என் பெயர் விமல். நான் ஒரு மளிகை கடை வைத்து நடத்தி வருகிறேன். எனக்கு ஒரு மகனும் மகளும் உண்டு. என் மனைவி கண்ணம்மா நான் வெளியே செல்லும் நேரத்தில் என் மளிகை கடையை நடத்தி வருவாள். எனது அப்பா முத்தையன், அம்மா கருப்பாயி. எனக்கு இரண்டு அண்ணன்கள் உண்டு. என் அப்பா ஒரு பெரிய பண்ணையார் குடும்பத்தை சேர்ந்தவர். ஆனால் கஞ்சன். என் அம்மாவுக்கும் எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டார். நாங்கள் மூன்று பையன்கள் இருந்தும் அப்பா எங்களுக்கு எதுவும் தரமாட்டார். சாப்பிட மட்டுமே எங்களுக்கு உணவு கிடைக்கும். எப்போதாவது பண்டிகை நாட்களில் ஒரு துணி மட்டுமே கிடைக்கும். பள்ளி விடுமுறை நாட்களில் விவசாயம் பார்க்க எங்களை அப்பா அழைத்து சென்று விடுவார். அவ்வளவு வசதி வாய்ப்பு இருந்தும் எங்களுக்கு சுதந்திரம் அப்பா கொடுக்கவில்லை. மற்ற பிள்ளைகளை பார்க்கும்போது எங்கள் மீது எங்களுக்கே வெறுப்பாய் இருக்கும். கோபத்தில் அம்மாவிடம் போய் மூவரும் சண்டை போடுவோம். ஆனால் அம்மாவோ கண்ணீரை மட்டுமே தந்து எங்களுக்கு பதில் சொல்லுவாள். ஒரு அறை முழுதும் பணம் நிரம்பி இருக்கும். வெளியில் யாராவது உதவி என்று கேட்டால் அவர்களை ஒரே ஓட்டமாய் விரட்டி விடுவார். ஒரு காக்கைக்கு கூட ஒரு பருக்கை சோறு போட மாட்டார். ஒரு நாள் எனது மூத்த அண்ணன் சைக்கிளில் பள்ளிக்கு செல்லும் போது எப்படியோ கீழே விழுந்து விட்டான். அதில் அவன் கால் எலும்பு முறிந்து விட்டது. அருகிலுள்ள வைத்தியரிடம் அவரை கொண்டு காட்டினோம். அவரோ காலில் நன்றாக எலும்பு முறிவு ஏற்பட்டு விட்டது, அதனால் டவுனில் உள்ள பெரிய மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள் என்று கூறிவிட்டார். உடனே அப்பாவிடம் போய் கூறினோம். அப்பாவோ திமிரு பிடித்து விழுந்தவனுக்கு எதற்கு மருத்துவம் பார்க்க நான் ரூபாய் தர வேண்டும், ஊரில் எவ்வளவோ தர்ம ஆஸ்பத்திரி இருக்கிறது, அங்கே கொண்டு போய் மருத்துவம் பார்க்க சொல்லு என்று எங்களிடம் சொல்லிவிட்டார். அம்மாவோ ஒரு மாதம் அண்ணனை மருத்துவமனையில் இருத்தி கவனித்து அண்ணனுக்கு கால் சரியானதும் வீட்டிற்கு அழைத்து வந்தாள். ஊரில் உள்ள அனைவரும் என் அப்பாவை பற்றி தான் ஒரே பேச்சு. அப்பாவின் இந்த பிடிவாதத்தை நினைத்து எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாகத்தான் இருந்தது. என் அண்ணன்களை 10ஆம் வகுப்பிற்கு பிறகு அப்பா படிக்க வைக்கவில்லை. விவசாயம் பார்க்க அவருடனே அழைத்து சென்றார். என் அண்ணன்களும் அப்பாவுடன் விவசாயம் பார்க்க சென்றனர். ஒரு நாள் திடீரென என் அப்பா அண்ணன்களை அழைத்து சொன்னார், என் சொத்திலிருந்து ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு இனி கிடைக்காது. அதனால் உங்களுக்கு தொழில் பிடிக்குமோ அந்த தொழிலை செய்து வாழ்வில் முன்னேறுங்கள். இனி என்னிடமிருந்து ஒரு காசு கூட நீங்க எதிர்பார்க்க கூடாது என்று சொல்லிவிட்டார். என் மூத்த அண்ணனோ சின்னதா ஒரு சவுண்ட்ஸ் வைக்க முடிவு செய்தான். பொருட்கள் வாங்க கையில் பணம் வேணும். அதற்கு என்று அம்மா கொஞ்சம் நகைகளை அடகு வைத்து பணம் கொடுத்தாள். இதை அறிந்த என் அப்பாவோ, என்னுடைய காசு இவங்களுக்கு கொஞ்சம் கூட நீ கொடுக்க கூடாது, அவர்கள் அவர்களுடைய சொந்த முயற்சியில்தான் உழைத்து முன்னேற வேண்டும் என்று அந்த பணத்தையும் வாங்கிவிட்டார். என் அண்ணனுக்கு சொந்தமாக தொழில் தொடங்க ஆசை. ஆனால் கையில் பணம் இல்லை. அதனால் வட்டிக்கு பணம் எடுத்து நடத்தினான். ஆரம்பத்தில் ஒழுங்காக ஆர்டர் கிடைக்கவில்லை. வட்டிக்கு கொடுத்தவர்கள் ரூபாயை கேட்டு அண்ணனை தொந்தரவு செய்தார்கள். இதனால் அண்ணன் மனம் உடைந்து சாக துடிந்தான். இந்த நேரத்தில் தேவதை போல என் அண்ணி வந்து அண்ணனை காப்பாற்றி அவனுக்கு வாழ்வு கொடுத்தாள். அதிலிருந்து அண்ணன் படிப்படியாய் முன்னேறி இப்போது நல்ல நிலையில் உள்ளான். இரண்டாவது அண்ணனோ அப்பாவின் டார்ச்சர் பொறுக்க முடியாமல் எங்கேயோ போய்விட்டான். எங்கிருக்கிறான் என்று எங்களுக்கு இதுவரை ஒரு தகவலும் தெரியவில்லை. அம்மாவும் ஒரு நாள் கீழே விழுந்து இடுப்புக்கு கீழே ஒரு உணர்வும் இல்லாமல் போனது. அப்பா ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணவில்லை. எல்லாம் அண்ணிதான் பார்த்து கொண்டாள். இப்போது அம்மா அண்ணி வீட்டில் தான் இருந்தாள். அப்பா அம்மாவை இதுவரை கூட போய் பார்த்ததே இல்லை. 10ஆம் வகுப்பு வரையே படித்தேன். அதன் பிறகு அண்ணனுடைய வேலைகளுக்கு எடுபிடியாக நான் இருந்தேன். அண்ணன் வீட்டிலே தான் நானும் தங்கினேன். என் அண்ணி எனக்கு இன்னொரு தாயாக இருந்தாள். என்னை முதலாளியாக பார்க்கத்தான் அண்ணிக்கும் அண்ணனுக்கும் ஆசை என்று சொல்லிவிட்டு ஒரு சின்னதாய் மளிகை கடையை எனக்கு அமைத்து தந்தனர். இனிமேலே வருவது உன் கையில் தான் உள்ளது என்று சொல்லிவிட்டு அண்ணனும் அண்ணியும் அங்கிருந்து கிளம்பினர். முதலில் இந்த தொழில் எனக்கு கஷ்டமாய்த்தான் இருந்தது. பிறகு போக போக பழகிவிட்டது. வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும் என்ற நுணுக்கங்களை நான் கற்றுக்கொண்டேன். இப்படி என்னுடைய தொழில் நன்றாகத்தான் போய்க்கொண்டு இருந்தது. இன்னும் ஒரு கடை திறந்தேன். அதில் வேலை செய்ய நிறைய ஆட்கள் இருந்தனர். இந்த நேரத்தில் தான் என் அண்ணியின் தூரத்து உறவு பெண் கண்ணம்மாவை எனக்கு திருமணம் செய்து வைத்தனர். என் அம்மாவின் உடல் நலம் இப்போது ரொம்ப முடியாமல் இருந்தது. என் அப்பாவிடம் போய் நாங்கள் எவ்வளவோ அழுதோம், ஒரு தடவையாவது அம்மாவை வந்து பாருங்கள் என்று. ஆனால் அப்பா அம்மாவை ஒரு தடவை கூட பார்க்க வரவில்லை. ஏன் அப்பாவிற்கு எங்கள் மீது இவ்வளவு வைராக்கியம் என்று எங்களுக்கு பதில் ஏதும் தெரியவில்லை. என் அப்பாவுக்கு கூட பிறந்தவர்கள் என்று யாரும் இல்லை. ஒரு நாள் அக்கா என்று சொல்லிவிட்டு ஒரு அம்மா வந்தாள். என் அம்மாவிடமும் கேட்டோம். அம்மாவுக்கும் அவர்கள் யார் என்று தெரிய. ஒரு நாள் நானும் அண்ணனும் நேரடியாகவே அப்பா வீட்டுக்கு சென்று இந்த பெண் யார் என்று சண்டை போட்டோம். உடனே என் அப்பாவோ, எதுக்கு வந்து இங்கு நிற்கிறீர்கள், இந்த அத்தனை சொத்துக்கு உரிமை என் அக்கா தான் என்று சிரித்தார். உடனே அந்த வயதான பெண்ணோ பேச தொடங்கினா, உன் அம்மாவை என் தம்பிக்கு திருமணம் செய்து வைத்தது அவளையும் அவள் குடும்பத்தையும் பழி வாங்கத்தான் என்றதும் எங்களுக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாய் இருந்தது. அதிர்ச்சியாய் இருக்கிறதா? கருப்பாயி ஒரு பெரிய ஜமீன் குடும்பம். அவளுடைய அண்ணனும் நானும் காதலித்து, ஆனால் இந்த விஷயம் அவன் வீட்டு தெரிந்து அவனுடைய அப்பா எங்களை கொல்ல வந்தனர். நானும் தம்பியும் தப்பித்து ஓடிவிட்டோம். ஆனால் என் தங்கை அப்பா அம்மாவை வீட்டில் வைத்து கொளுத்தி போட்டனர். என் வயத்தில் அப்போது குழந்தை இருந்தது. அந்த அயோக்கியனுக்காக என் குழந்தையை இழக்க விரும்பவில்லை. அவனை பழிவாங்க துடித்தேன். என்னையும் என் குடும்பத்தையும் ஒரு ரூபாய்க்கு உதவாத செல்ல காசு என்று கேவலப்படுத்தின அவனை பழி வாங்க நினைத்தோம். அப்போது முத்தையன் சின்ன பையன், 10 வயது தான் இருக்கும். அவனிடம் சிறு வயது முதலே கருப்பாயி குடும்பத்தை சொல்லி சொல்லித்தான் நான் வளர்த்தேன். எந்த குடும்பத்தில் ஏழை சொன்னார்களோ அதை விட வசதியாக நாங்கள் நினைத்தோம்.
முத்தையனோ 5ஆம் வகுப்பு வரைத்தான் படித்தான். எனக்கும் இப்போது ஒரு பையன் பிறந்து விட்டான். எங்களுக்கு என்று கொஞ்ச நிலம் இருந்தது. அதில் விவசாயம் செய்தோம். இரவு பகல் பாராது உழைத்தோம். ஒரு வயல் என்று ஆரம்பித்த எங்கள் வாழ்க்கை இப்போது பல ஏக்கருக்கு சொந்தமாய் மாறியது. நிறைய வருமானம் வந்தது. நிறைய தொழில்களை செய்தோம். முத்தையனுக்கு 25 வயது ஆனது. அவனுக்கு பெண் கொடுக்க ஏராளமானவர்கள் போட்டி போட்டு வந்தனர். எனக்கு ஏற்கனவே தெரியும், மூக்கையனுக்கு ஒரு தங்கை உண்டு. அவள் பெயர் கருப்பாயி என்று. நாங்கள் இந்த ஊரில் இருந்து பெண் கேட்டால் என்னை பற்றிய விவரம் எல்லாம் தெரியும் என்று நினைத்து நான் முத்தையாவை இந்த ஊருக்கு அனுப்பி வீடு கட்டி குடியேற சொன்னேன். அவன் யாரும் இல்லாத அனாதை போலதான் இந்த ஊருக்கு தொழில் தொடங்க வந்து இங்கேயும் அவன் தொழில் கொடி கட்டி பறந்தது. இது அறிந்த உன் தாத்தாவோ என் தம்பிக்கு கருப்பாயி திருமணம் செய்து வைத்தார். நாங்களும் கருப்பாயியை எப்படி திருமணம் செய்து வைக்கலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கும்போது எங்களுக்கு கடவுள் தந்த வாய்ப்பாகவே இதை நினைத்தோம். ஒரு வழியாய் முத்தையன் கருப்பாயி திருமணமும் நடந்தது. கருப்பாயி அப்போது நினைத்திருக்க மாட்டாள், இது நம் வாழ்க்கையை திருப்பி போடும் தூக்கு கயிறு என்று. திருமணம் நடந்த அன்றே அவளுக்கு தொடங்கியது கெட்ட நேரம். கருப்பாயின் வீட்டில் உள்ளவர்கள் யாரும் இங்கு வரக்கூடாது. தங்கை என்று உறவு சொல்லிக் கொண்டு வந்தால் அவளை உங்களுடன் அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டோம். இப்படியெல்லாம் நடக்கும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. கருப்பாய் தினம் தினம் படும் கொடுமை அவர்கள் தெரிந்து அழுது கொண்டே இருந்தன. அவர்களுடன் வந்துவிடு என்று எவ்வளவு சொல்லியும் கருப்பாயி போகவில்லை. என் தம்பி சம்பாதித்த இந்த காசு அவளுக்கு போகக்கூடாது என்று நினைத்தேன். நீங்கள் புது துணி என்று போடுற ஒவ்வொரு துணியும் நானும் என் பிள்ளையும் கழிச்சு போட்டது என்று சொல்லி சிரித்தாள். என் அண்ணன் கோபத்துடன், அம்மாவின் அண்ணன் செய்த பாவத்துக்கு என் அம்மாவும் நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? இப்படி ஒரு அரக்கனிடம் என் அம்மா வாழ்ந்ததற்கு எங்கேயாவது போய் இருக்கலாம். பணம் காசு எப்போது வேண்டும் என்றாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் உறவுகளை சம்பாதிக்க முடியுமா? யாருக்கு வேணும் உன் காசு? நீ மூட்டை மூட்டையா கட்டி வைத்திருக்கிறாயே, அந்த பணம் இப்போது செல்ல காசு. ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண முடியாது. இந்த செல்ல காசை வைத்துக்கொண்டு காலம் முழுதும் அனாதையாய் இரு. உன் கடைசி நாளில் இந்த அம்மா உன் கூட உன்னுடன் இருக்காது. உன்னுடைய செல்ல காசை மட்டும் கட்டிப்பிடித்து அள்ளு என்று சொல்லிவிட்டு கோபத்துடன் நாங்கள் கிளம்பினோம். எங்களுடைய இந்த வார்த்தை அவர் உயிரோடு இருந்தும் இல்லாததற்கு சமம்தான்.